சாமி அழைக்க போறேன் ப்ரோ. இடியப்பா எல்லாத்தையும் மூடி வைங்க. பணியாரம் எங்க நுழைஞ்சு வரேன் பாரு. அப்புறம் வேற இல்லை, இந்த லேடிஸ் இதுல வீக்கா இருப்பான்டா அவன். நல்லா ஒதுக்கி விட்டு உள்ள வரேன். பழைய கப்ளிங் தெரியும் அவன். கண்டுபிடிச்சு போடுவேன். கண்டங்க சாமி அழைப்போம், விளையாட்டு போதும். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக கருப்பை ஆடி வர போகுது. சரியா ப்ரோ? என்ன பேசக்கூடாது தம்பி. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னா அன்னைக்கு கூப்பிடுறேன். விளையாட்டு வேற, பக்தியோட நிறைந்து சாமியை கூப்பிட போறேன். கருப்பே இந்த பகவதி அம்மா இங்க இருக்கக்கூடிய இந்த முனியாண்டி தகவல ஐயனாரு எந்த குதிரடா இந்த கூட்டத்தில எந்த குதிரடா இன்னைக்கு ஐயனாருக்கு பிடிச்சிருக்கு? இல்ல இங்க கூட்டத்தில எந்த பத்தினிக்கு வரப்போகுது இந்த பெண்ணடி தெய்வம்னு பார்க்க போறேன். ஹலோ ஹலோ ஹலோ, ஏய் நோட்டக்கூடாது, கையை உடச்சு. வடக்கே வளநாடு வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தெற்க போனா திருநெல்வேலி சில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை, அட திருநெல்வேலி பக்கத்துல ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம், அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு நம்ம ஊரு மாதிரி இல்லடா, முப்போக விளையுது, எங்க பார்த்தாலும் பச்சை பசிரன்னும் பயிர் தலையுது. ஐயா ராஜா ஆட்சி செய்து வந்த அரசே மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறேன், அங்க பசிய போக்குறேன், பிள்ளைகளுக்கு என்ன வேணாலும் செய்யறான்டா மலையாளத்து அரசே. ஆனா இந்த அரசனுக்கு அந்த நாட்டில் சாமி தொட்டி கட்ட மறுக்குது. அவனுக்கு பேரு சொல்ல ஒரு வாரிசு இல்லை. அப்ப காசி நல்ல மாநகரம், அந்த காசி விஸ்வநாதே சிவபெருமான அருளோடு ஒரே பிரசவத்துல அவனுக்கு அறுபது பிள்ளைகள் பிறக்க இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, என் காசி விஸ்வநாதா உனக்கு மலையாள நாட்டில என்ன வேணும் ஏது வேணும் எந்த பொன் பொருளும் நான் தாரேன், எனக்கு மடிப்பு செய்யா ஒத்த பிள்ளையா குருடா, எனக்கு அறுபது பிள்ளையில எனக்கு ஒத்த பிள்ளைய குருடா, நான் வளர்த்து ஆளாக்கி எனக்கு அப்புறம் அரசனாக்க ஒரு வாரிசு இல்லை என்று கதறேன், கண் கலங்குறேன். அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொல்வாக்கு தப்பலே, நான் ஒத்த பிள்ளைய உனக்கு நான் பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுது, இங்க விளையாடுது. ஒத்த பிள்ளைய நான் உனக்கு கொடுத்தா ஐம்பத்தொன்பது பிள்ளையும் முகவங்கி போயிருப்படா. இந்த அறுபது பிள்ளையும் நான் தார வாக்குறேன் என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தார வாத்தா காசி விஸ்வநாதே. இந்த அறுபது பிள்ளையும் வந்த நாளையில மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலடா. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு பச்சை பச்சையா செழிப்பறந்த மலையாள சீமை பத்தி எரியுது. அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது. மக்களுக்கு சோத்துக்கு வழி இல்லாம போச்சுடா மலையாள நாடு. அப்ப மலையாளத்து அரசே பாட்டெங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல உடுக்கடிச்சு மண்டு குறி பார்த்தால அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப மலையாளத்து அரசே இந்த குறி சொல்ல இனி நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோதுண்டு கிராமத்திலிருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து அங்கே அவனை மறிச்சு கட்டி மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்த அறுபது பிள்ளைகிட்ட இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வேங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா, இவன் சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டான். இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா என் கருப்பே பெட்டிய. அங்கே கரை புரண்டு ஓடுது மலட்டாற்று தண்ணியில. என் கருப்பே பெட்டி வருதுடா தள்ளாடி உருண்டு ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி ஊட்டி வளர்த்த இந்த மலையாள நாட்டு மக்க உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உட்கார்ந்து நான் எந்த மக்களை நான் காக்க? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க. அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்கின கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உட்கார்ந்தாண்டா பதினெட்டாம் படியாய் வீரம்பத்தலே. இந்த மீனாட்சி புரத்துல இருக்கக்கூடிய இந்த கருப்பனுக்கும் அப்ப அன்னை வந்த மலையாள நாடு, அன்னை இறங்குன மலையாள நாட்டுல அக்கா தங்கச்சி இருக்கல. நாங்க ஏழு பேரு அக்கா தங்கச்சி, என் தீர்த்தாக்கர ராக்கு தொட்டிச்சி, என் காளி அம்மா என் முத்து மாரி, நாங்க இனி இந்த நாட்டுல இருக்க மாட்டோம். அப்ப இறங்கி வந்த இந்த தெய்வம் இந்த மீனாட்சி புரத்துல வீரம் பத்தலடா. என் கட்டிக்கார சாமி என்ன நினைக்குது? இந்த மீனாட்சி புரத்துல பாட்டங்க ஆண்ட சாமி, இந்த பகவதி அம்மனும் இங்க உள்ள இந்த முனியாண்டிய வேக்கமலா ஐயனாரும் என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு தெரியல. எந்த குதிரடா என் ஐயனாரு, இந்த கூட்டத்தில எந்த குதிரை உனக்கு பிடிச்சிருக்கு? நீ நீதி தவறாத சாமி, நீ அள்ளி கொடுத்த ஜாம்பு இதுவரைக்கும் நாட்டுல ஒரு அரும்பு குறைஞ்சதில்லை. குட்டிக்கு தண்ணி வச்சா என் அரும்பா குமுறு முடா ஓருவா, ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா எப்போ அலறு முடா கருப்பே உன் பொன்னருவா. கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில இந்த நாட்டு மக்கள் மீனாட்சிபுரத்துல உள்ள சாமி மகிமை அறியணும். இல்லைன்னா உனக்கு பொய்ப்பட்டம் கட்டிடுவாண்டா. கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரி, கள்ளியரி நல்ல கம்மாயா எப்போ சொல்வாக்கு தப்பாதுடா. முன்னாடி ஊத்து தண்ணி வத்தாத சாமி என் உடமரத்தானே என் கள்ளியரியில அந்த உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கள்ளியரி எல்லைய விட்டு புறப்பட்டாண்டா என் காளி முனி ஐயே, நீ சொல்வாக்கு தப்பாத ரோசாக்கார சாமிடா. இந்த மீனாட்சி புரத்தில இந்த மக்களை காத்தது உண்மையானா என் கருப்பனும் என் ஐயனார் என் முனியாண்டி மதுரை பாண்டி முனியே, என் ஒத்த காலை ஜப்பானி நொண்டி பயண காணாமுடா இந்நேரம். என் பட்டவா நீ இருக்கிறது நீ பெட்டா போயா சாமி. இந்த பட்டவனும் இந்த முனியாண்டியும் கொஞ்ச நேரம் இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ எந்திரி. தங்க நல்ல புதிய ரூபா சாமி புதிய ரூபா தாண்டாடும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபாடே.
நல்ல குடியரவா சாமி குடியருவா கட்டி நல்ல கட்டி
நல்ல குடியருவா சாமி குடியருவா, விளையாடு உன்னருவா சாமி உன்னருவா.
குடியருவா சாமி குடியருவா
அந்த மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. ரோசம் போயிருச்சா இல்ல என் கருப்பனுக்கு இந்த மீனாட்சிபுரத்துல உனக்கு வயசாகி போச்சாடா? ஏன்டா தாமதா? ஏன் கால் வலிக்குதா? எந்திரிச்சு விளையாடுறாடா, விளையாடுறா. உனக்கு எதுக்குடா பயம்? அண்ணன் வந்து நிறமாச்சு, உன் தங்கச்சிய காணாமுடா. இந்த பகவதி அம்மனையும் இந்த காளியம்மே மாரியம்மனை காணாமுடா. தங்கச்சிய கூட்டி வாடா என் பொன்கருப்பு. அண்ணே வந்து நேரமாச்சு, இவன் அழகு மலை எல்லைய விட்டு எங்க அண்ணே சிரிச்சுட்டாண்டா இந்நேரம். இவன் சீரிப்பாயும் பொங்கருப்பு. அண்ணே வந்து நேரமாச்சு, என் தங்கச்சி ராக்காயி தொட்டிச்சு மாரியம்மா கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாடு. அஞ்சு சட வரஜி வர அத்தா வரஜி வர அழகு ஜட தோரண இடுறா. என் மேல மழ கம்மாயா என் குடியார பாண்டி முடிட்ட என் நொண்டி பையனையும் பாண்டி முடிய காணாமடா. மேல நல்ல மலைய விட்டு இங்க ஓடி வராண்டா பாண்டி முடிய. எந்த பேய் உடிச்சாலும் விட்டுறேன், என் பாண்டி முடி உடிச்சாட்டா இவன் விடமாட்டான்டா இந்நேரம். ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா அழறமடா உன்னாருவா சாமி உன்னாருவா. குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா குமருமடா உன்னாருவா சாமி உன்னாருவா. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வாராண்டா எங்க கருப்பு. வந்துட்டாடா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு. இவன் சொல்வான்.
மாறாத இந்த கருப்பு வந்துட்டான்டா நேரமாச்சுடா. சொல்வாக்கு தப்பாத ரோஜாக்கார சாமிடா. கள்ளிச்சதி காளி முன்னி அவன் பிறப்புட்டு வந்து நேரமாச்சுடா. வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு மர தாராண்டா ரங்க கருப்பு என் வந்துட்டாண்டா. இங்க நீதி தவறாத மீனாட்சி உரத்துல என் பாட்டை இங்க ஆண்ட சாமி வீரம் குறையலே, இங்க சாமி வீரம் குறையலே.